எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. நம்ம எட்டு தொகையில் அகநானூறு பார்த்துட்ருக்கோம். சொல்ல வந்த கருத்து உள்ளுரை வழி உரைப்பது இதன் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அந்த பாட்டு வந்து நீங்கள் ஒரு டைம் வாசித்து பார்த்துக்கோங்க. அது இதில் வந்து பார்த்திங்கன்னா நூல் குறிப்பு பாருங்களேன். இந்த பாட்டை அகநானூறு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள் பாடியிருக்காங்க. இதை மூணாக பிரிச்சிருப்பாங்க. களிற்று யானை நிரை, மணியிடை பவளம், நித்திலக்கோவை அப்படின்னு மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இது எப்படி ஷார்ட்கட்டாக இந்த பாடல் வரிகள் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கோவை கோவை வந்து எப்போவுமே பொதுவாக நூறுன்னு வரும். நீங்கள் இன்னொரு லெசன் டென்த் லெசன்லேயும் ஒரு கோவை வரும், அதுலேயும் நூறுன்னு தான் வந்திருக்கும், நூறு பாடல்கள்னு. கோயம்புத்தூர் போனால் நூறுரூவா வேணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் ஷார்ட்டாக. அதிலிருந்து கொஞ்சம் அதிகம். யானை வந்து அதை விட கொஞ்சம் பெருசு, நூற்றி இருபது. பவளம் பவளம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அதனால் நூற்றி எண்பது. அதாவது நூறு, நூற்றி இருபது, நூற்றி எண்பதுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு கோவைக்கு நூறு வந்துடும். அப்புறமா யானை, களிற்று யானைக்கு நூற்றி இருபது, பவளம் தான் ரொம்ப காஸ்ட்லி நூற்றி எண்பது. இப்படி பிரித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட் பாருங்களேன், அகநானூரோட இன்னொரு பேர் வந்து நெடுந்தொகை. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு, ரொம்ப முக்கியம். நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு. இதில் வந்து இந்த பாடல்கள் பாடல் வரிகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க ஒவ்வொரு திணைக்கும். பாலை திணை, பாலை வந்து எப்போவுமே வறண்ட நிலமாக தானே இருக்கும், அங்கே எல்லோரும் ஒத்தையாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒற்றைப்படையில் வரும். குறிஞ்சி வந்து ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டு அப்படி போகும். குறிஞ்சிக்கு அடுத்து முல்லை தானே வரும். முல்லை வந்து பாருங்கள் ரெண்டுக்கு அடுத்து நாலு, நாலு பதினாலு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு. மருதம் அதுக்கு அடுத்து ஆறு, ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறு. நெய்தல் வந்து பத்து பத்தாக இன்க்ரீஸ் ஆகுது. நெய் பத்து ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்து பத்தாக இன்க்ரீஸ் ஆகும். பாலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒற்றைப்படை எண் பத்துக்குள்ளேயே நாலஞ்சு நம்பர் வந்துடுறதுனால அதுதான் பாடல்கள் அதிகம், இரநூறு பாடல்கள். குறிஞ்சியில் பாருங்கள் ரெண்டு எட்டு அப்புறம் பன்னெண்டு பதினெட்டு வர்றதுனால அதில் பாடல்கள் வந்து எண்பது. மிச்சம் மூணுக்குமே நாற்பது நாற்பது தான் வரும். அது நீங்கள் இதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, அதனால் இதை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது உரிப்பொருள் ரொம்ப முக்கியம். குறிஞ்சி புணர்தல் புணர்தல் நிமித்தம், முல்லை இருத்தல் இருத்தல் நிமித்தம், மருதம் ஊடல் ஊடல் நிமித்தம், நெய்தல் இரங்கல் இரங்கல் நிமித்தம், பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலைனா பிரிஞ்சாதானே ரொம்ப சோகமாக இருப்பாங்க, வறண்டு வறண்ட நிலம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் பார்த்துக்கோங்க. அதில் வந்து யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல், இதுக்குமே ஷார்ட்கட் இருக்குது. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, ஃபஸ்ட் லெட்டர் வரும், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அகநானூறு இவ்வளோதான் பாயிண்ட்ஸு, ஒவ்வொன்றா பார்க்கலாம். நன்றி.